வணக்கம் உலக தமிழ் அறிவாளிகளே. நலம் தரும் சித்த மருத்துவத்தில் அவை பிராட்டி சொன்ன வாக்குண்டாம் என்ற பாடலில் வருகிற மூன்றாவது மூலிகை பூக்கொண்டு துய்ப்பார் திருமேனி தும்பி கையான். தும்பி, தும்பை, தும்பை என்கின்ற செடி. இந்த தும்பை என்கின்ற தாவரத்தினுடைய தாவர இயல் பெயர் Leucas Aspera. இந்த தும்பை விநாயகப் பெருமானுக்கு அந்த தும்பை மலரை கொண்டு போய் சாத்தி வழிபடுவார்கள். இது வழிபடட்டும், அதை பயன்படுத்த சொல்லி அல்ல அவ்வை சொல்லி இருக்கிறது. என்ன தும்பை இந்த உடலை சாய்க்கிற நோய்களை எல்லாம் மாய்க்கிற மூலிகை. அந்த மூலிகைக்கு என்னென்ன சக்தி இருக்கிறது தேரையர் சொல்றார், பார்க்கலாம். சீருகின்ற பாம்பொடு, சீருகின்ற பாம்பொடு சில விஷங்கள் சென்னி வலி ஏறு கபமாந்தம் இருக்குமோ, ஏறு கபம் மாந்தம் இருக்குமோ நாறுமலர் கொம்பனையமாதே குளிர்ச்சீதம் சன்னிவிடும் தும்பை இலை என்றொரு கார்ச்சொல். தும்பை இலை என்று சொன்னா போதும், இதெல்லாம் ஓடி போயிடும். எதெல்லாம் ஓடி போயிடும்? சீருகின்ற பாம்போடு சில விஷங்கள். சீருகின்ற பாம்பு கோப்ரா, சர்பண்ட், நாகப்பாம்பு. இந்த பாம்பினுடைய விஷத்தை கண்டிக்கிற ஆற்றல் தும்பை இலைக்கு உண்டு. கிராமத்தில் என்ன பண்ணுவார்கள், பாம்பு கடித்தவனை கொண்டு வந்து வாழை மட்டையிலே படுக்க வைத்து விடுவார்கள். இந்த தும்பை இலை இருக்கிறதே, அந்த தும்பை இலையை பறித்து அதனோடு மிளகை சேர்த்து அதை நன்றாக கசக்கி பிழிந்த அந்த சாறை கண்ணிலே கலிக்கமாக விடுவார்கள், மூக்கிலே நசியமாக விடுவார்கள். பிறகு அந்த தும்பை இலையை அரைத்து ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை சிறு சிறு உருண்டைகளாக உருட்டி உருட்டி சாப்பிட கொடுத்து கொண்டே இருப்பார்கள். ஒரு கோலிக்குண்டு அளவுக்கு கொடுத்து கொண்டே இருப்பார்கள். இரவெல்லாம் தூங்க விட மாட்டார்கள். இந்த நாகப்பாம்பனுடைய விஷம் இறங்கிவிடும் என்பது அந்த சித்த மருத்துவ கையாளுகிற போது கிராமப்புறங்களிலே நடப்பது. சீருகின்ற பாம்பொடு சில விஷங்கள் சென்னி வலி. சென்னின்னா தலை, சென்னி வலி தலைவலி. தலைவலிக்கு தும்பை ஒரு மிகச்சிறந்த மருந்து.
என்ன செய்ய வேண்டும்? தும்பை பூ இருக்கிறத நல்லெண்ணெயை காய்ச்சி அந்த நல்லெண்ணெய் சூடான உடனே அதில் தும்பை மலர் ஒரு இருபத்தைந்து முப்பது மலர் தும்பை மலரையும் ஒரு கால் தேக்கரண்டி அளவுக்கு ஓமத்தையும் போட்டு எரித்தால் அது பொடபொட என்று சத்தம் போட்டு நின்றுவிடும். அதை எண்ணெயை எடுத்து தலைக்கு தேய்த்து குளித்தால் தலைவலி வராது, தலைவலி போய்விடும், ஒற்றை தலைவலி போயிடும், அந்த சைனஸ் தலைவலி போகும். இந்த தும்பை மலருக்கும் ஓமமும் சேர்ந்து காய்ச்சி எண்ணெய்க்கு அவ்வளவு பலன் இருக்கிறது. சீறுகின்ற பாம்பொடு சில விஷங்கள் சென்னி வலி ஏறு கபமாந்தம் இருக்குமோ. ரெண்டு கொடுமையான நோய் மனிதனுடைய ஆரோக்கியத்தை வீழ்த்துகிற நோய் எது? ஒன்று கபம், இன்னொன்று மாந்தம். மாந்தம் என்றால் அஜீரணம். உணவை சரியாக செரிக்க வைத்து சாப்பிட முடியவில்லை என்றால் உடலுக்கு வேண்டிய சத்து கிடைக்காமல் போகிறது, உடல் க்ஷீணித்து போகுது, உடம்பு வலுகுன்றி போகிறது. வலுகுன்றி போன உடலை வீழ்த்துவது எது? அடிக்கடி கபம், அடிக்கடி சளி. அப்போ ஏறு கபமாந்தம் இருக்குமோ? இந்த ஏறி உடலை வீழ்த்துகிற கபமோ மாந்தமும் இருக்குமா? அதனால்தான் அது காயக்கல்பம். கபத்தை வெல்லும், பசியை தூண்டும், தலைவலியை போக்கும், நச்சுக்களை எல்லாம் முறிக்கும். சில விஷம் என்ன டாக்ஸின்ஸ். நாருமலர் கொம்பனையமாதே குளிர்ச்சீதம் சன்னிவிடும். சீதளத்தினாலே வருகிற ஜன்னியை நீக்கிவிடும். தும்பை இலை என்றொரு காற்சொல். தும்பை இலைக்கு அவ்வளவு சக்தி இருக்கிறது. என்ன செய்வார்கள்? தும்பை இலையை பறித்து வந்து நிழலிலே உலர்த்தி அந்த தும்பை இலை மூன்று பங்கும் ஒரு பங்கு மிளகும் சேர்த்து அரைத்து அந்த சூரணம் இருக்கிறதே, அந்த சூரணத்தை அரை தேக்கரண்டி ஐநூறு மில்லிகிராம் அளவுக்கு காலை மாலை இரண்டு வேளை தேனிலே சாப்பிட்டு வந்தால் உணவுக்கு முன்னம், உணவு சாப்பிடுவதற்கு ஒரு பதினைந்து நிமிடம் முன்னம் சாப்பிட வேண்டும். அப்படி சாப்பிட்டு வந்தால் சளி பிடிப்பது போய்விடும், நோய் எதிர்ப்பு சக்தி உடலிலே உண்டாகி இந்த டாக்ஸின்ஸ் எல்லாம் உடம்புல வந்தால் கூட அவைகள் எல்லாம் அது நீர்க்க செய்துவிடும், அகற்றிவிடும். ஆகையினால தான் தும்பையை அவ்வை பிராட்டி மூன்றாவது மூலிகையாக காயக்கல்பத்திலே சேர்த்திருக்கிறார்கள். அடுத்த நான்காவதாக இருக்கிற கையாந்தகரை கரிசலையை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.